சென்னையில் இருக்கக்கூடிய இரண்டு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதற்கான முழுமையான தகவலை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனம் டேசங் இந்தியா நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி ப்ரொடக்ஷன், ப்ரெஸ் ப்ரொடக்ஷன், குவாலிட்டியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அசம்பிளி ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. ஒரக்கடம், கிண்டி, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருத்தணி, சோழிங்கநல்லூர், காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் மட்டும்தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டான் ராக்ஸ் அப்படின்ற நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான ட்ரேலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனத்திற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி நான்கு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், வெல்டர், அசம்பிளி வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினான்காயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டியூட்டி டைம்ஸில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. திருவள்ளூர் வரைக்கும் நமக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இன்டர்வியூக்கு வரும்போது உங்கள்கிட்ட update resume, educational certificate, Aadhaar card, bank passbook, passport size photos எடுத்துகிட்டு வர வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன்.
அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க குடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.